அக்கா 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 நான் வெளிநாட்டுக்கு எல்லாம் சரி வராங்க. ஏன்னா வெளிநாட்டு வாழ்க்கை சரி வரா. அது முன்ன விட்டுட்டு போயில சும்மா இரு,
ஐயோ என்ன பாத்துக்க எனக்கு தெரியும், நான் என்ன சின்ன குழந்தையா?
சும்மா இறக்கா. அக்கா தனிய அக்காவை நான் அங்கே கூப்பிட்டோம் அங்கே போயிருந்து.
இல்லை இல்லை, ஓ அது ஒரு பிரச்சனை இல்லை. நீங்கள் எல்லாம் எல்லாம் நீட்டாக நீங்கள் ஒன்றும் யோசிக்க.
ஓ பயமா இருக்கு அக்கா எனக்கு.
நீ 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 பயப்படாத பயப்படாத, நான் கதைக்கிறேன் அவருக்கு ஃபோன் பண்ணி.
அவர் சொன்னவர் தானே பிரான்ஸில் கொண்டு இறக்கி விடுறேன்டு.
ஓம் ஓம்.
இங்கே எனக்கு மொழியும் தெரியல, ஒன்றும் தெரியலையாக்கா. ப்ளீஸ் அக்கா இருக்கா சொல்லி விடுறீங்களா அக்கா? இருக்கா ஆமி ஃபுல்லாக நிற்கிறாங்க.
ஆ
அவர் சொன்னவர் தானே ஒரு நாளில் மாத்திரண்டு. ஹலோ சரி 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 ஒரு தரம் இல்லை. என்ன செய்கிறாய்? இங்கே வேலை வேலைன்னு பார்த்து கொண்டு இருக்கிறேன். அதான் யூனிவர்சிட்டி முடிச்சு 4-5 வருஷமாக போகுது. இன்னும் அவங்க வேலையை தர்ற மாதிரியும் தெரியல. ஒரு அக்கா அக்கா வர வேந்தடிக்கிறேன்.
என்ன கண்டுனே போன கையில வைக்கிற?
இதாக்கா படிக்க நடத்தவன் வேலை.
சரி தெரியல என்ன போத்தல்?
இதாக்கா இவன் தண்ணி எடுத்தோன்னு வந்தவன். அப்போ அதை வைக்கிறதுக்கு இங்கே வச்சு அப்படின்னு தெரியல.
ஆஹா இரவு அடிச்சது தெரியாம காலையில வந்து டீ குடிக்கிறானே.
சரி சரி இல்லை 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 இங்கே வைக்கல.
இவ்வளவு நாளைக்கு இப்படி தெரிய போறானே சொல்ல.
என்னக்கா செய்யறது?
யூனிவர்சிட்டி முடிச்சு இப்ப 2 வருஷம் ஆகுது.
ம்
ஒரு வேலைக்கு போன பாடு இல்ல,
டீ ஒன்று அதித்தாக்கா. அக்கா உனக்கு ஒரு கல்யாணத்தை முடிச்சு போட்டு தான் நான் ஏதாவது
இல்ல பிள்ளைங்க இல்ல. ஐயோ சாமி, எந்த வாழ்க்கையை நான் பார்த்துக்கொள்றேன், உனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு, அதை பத்தி யோசிச்சியா நீ?
அது சரியாக்கா.
இப்படி வேலை வெட்டிக்கு போகாம எந்த பொம்பளை கட்டுவாள் நீ?
அது ஒன்று இருக்குது கட்டுறதுக்கு. அதுக்கு மருந்து
அவள் கட்டுவாள், அவள் இப்ப காதல் இதுல ஓமண்டுவாள். அவங்க வீட்டுல இருக்கிறாங்களோ ஓமண்டுவீனமா?
என்ன செய்ய சொல்ற? இஞ்சி பேராக்கா என்ன செய்ய சொல்கிற? அப்போ என்ன
என்ன செய்ய சொல்றேன்னா, இத்தனை வயசாச்சு, 7 70 வயசாச்சு, ஒரு பொறுப்பு இல்லை.
நான் என்னக்கா செய்கிறேன்? யூனிவர்சிட்டி இந்த 4 வருஷமாக முடிச்சு ஒன்றும் இல்லாமல் இருக்கு. இந்த தருவாங்க வேலை தருவாங்களான்னு பார்ப்போம்.
ஐயோ அவங்க இந்த 4 வருஷம் தந்து கிழிச்சிட்டாங்க.
ஆ
இதெல்லாம் பாத்துட்டு இருக்கா தம்பி, வெளிக்கிடு. இந்த படியெல்லாம் இங்க என்ன செய்யறாங்க? உங்க வயசு பொடியெல்லாம் இங்க வெளிநாட்டுல இருந்து அம்மா அப்பா காசை காசு அனுப்பி அவனுக்கு செட்டில் ஆகுறாங்க. அந்த மாதிரி வெளிக்கிட நீயும்.
வெளிநாட்டுக்கெல்லாம் சரி வராங்க. ஏன்னா வெளிநாட்டு வாழ்க்கை சரி வரா. அது முன்ன விட்டுட்டு போயில சும்மா இரு,
ஐயோ என்ன பாத்துக்க எனக்கு தெரியும், நான் என்ன சின்ன குழந்தையா?
சும்மா இறக்கா. வெளிநாட்டு போய் நீ அங்கே நான் அங்கே போய் இருக்கேன், நீ அங்கே எந்த சும்மா கஷ்டப்பட போறிய, சும்மா இரு.
இப்பதான் நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். என்ன விட எந்த கதை வேணாம் உனக்கு. நான் என்ன, எனக்கு வர்றவன் என்னைய பாப்பான், உனக்குன்னு வர்றவன் நீ தானே பாக்கணும்.
சரி நீ எப்போ கட்ட போறாய்?
நான் கல்யாணம் கட்டுறலாம் இருக்கட்டும், முதல்ல உனக்கு ஒரு வாழ்க்கையை அமைச்சு தந்துட்டு தான் அதுக்கப்புறம் என்னவா இருந்தாலும் உனக்கு வர வர நீ தான் பார்க்கணும். அவள் வச்சு பார்க்க மாட்டாள் உன்னைய. அதுக்கு காசு வேணும். இங்க இவனில் வேலை தருவாங்கன்னு நீ பாத்துட்டு இருந்தீங்கன்னா வாழ்க்கை ஃபுல்லா உனக்கு வேலை கிடைக்காது.
அக்கா 5 பேர் கனடாவுக்கு போயாக்கா எல்லாரும் திருப்பி திருப்பி வந்து கொண்டு இருக்கிறான்.
கனடா இல்ல தம்பி, கனடாக்கு நான் நீ விருப்பப்படாத நான் அனுப்ப மாட்டேன் உன்னைய.
அப்ப
நான் பிரான்சுக்கு கதைச்சிருக்கேன்.
பிரான்ஸ்ல யாருக்கா அங்க இருக்கணும்?
யாரு இருந்தா உனக்கு என்ன, நீ வேலை பார்க்க தானே போறாங்க. இப்ப சரி, இப்ப உனக்கு அக்கா சந்தோஷமா இருக்கணுமோ தானே. அப்ப நீ நல்லா இருந்தா தான் அக்காவை நல்லா வச்சு பார்க்கலும். உனக்கு விளங்குதா?
எவ்வளவு நாளைக்கு இப்படி இருக்க போறா நீ? இப்ப எவ்வளவு நாளைக்கு நானும் கல்யாணம் கட்டாம இப்படி இருக்கிறேன்? வந்து கட்டுறவனே சும்மா கட்டுவானா? இல்லதானே? சரி, அவன் தான் சும்மா கல்யாணம் கட்டானாலும் கல்யாண செலவெல்லாம் பார்க்கணும் இல்லோ.
இங்கே வேற அக்கா, நான் போறது நீ இப்போ இதெல்லாம் செய்த நீ பிரான்ஸுக்கு அனுப்புற வேலையா?
உனக்கு வேலை கிடைக்கும் வேலை கிடைக்கும்னு சொல்லி வாசலை பார்த்துட்டு இருந்தது போதாதுன்னு சொல்லி தான் இப்ப அங்கால இங்காலன்னு சொல்லி விசாரிச்சு கதைச்சு வச்சிருக்கணும் ஒரு ஏஜென்சிட்டு. நீ ஓமண்டா உன்னை அனுப்பிடலாம், ஒரு மாசத்துக்குள்ள போயிடலாம்.
ஏஜென்சியோட எல்லாம் காய்ச்சி தானே
அதெல்லாம் கதைச்சிட்டேன். நான் தானே உனக்கு அக்கா, நீ எனக்கு அக்கா இல்லல்லோ. நான் தான் இவனோட வாழ்க்கையை பத்தி பார்க்கணும்.
அக்கா. நான் போறதுல ஒன்றும் இல்லை, வெளிநாட்டு போனா நீ தான் சரியா கஷ்டப்படுவ. அதுக்கு பிறகு வடிவா ஜோதிச்சே.
இப்ப வெளிநாட்டுல இருக்கிற பிள்ளைகள் அம்மா அப்பா எங்கேயாவது கஷ்டப்பட்டு நீ பாத்திருக்கிய? இல்ல அக்கா தங்கச்சி கஷ்டப்பட்டு பாத்திருக்கிய?
அதுக்காக்கா நிறைய காசு வேணுமாக்கா, 1 கோடி 2 கோடி.
காசை பத்தி நீ கவலைப்படாத, அது எந்த பொறுப்பு. நான் காசு கட்டி நான் அனுப்புறேன். போறதுதான் உண்ட பொறுப்பு. போயிட்டு அந்த காசை கடன் அடைக்க வேண்டியது உண்ட பொறுப்பு.
அப்ப நான் வெளிநாட்டு போனா உனக்கு கல்யாணம்
கல்யாணம் நடக்கும்.
அது Agency
அதெல்லாம் நான் கதைச்சிட்டேன்னு சொல்றேன் இல்ல உனக்கு.
பிரான்ஸோ?
வேணும்னா பின்ன எனக்கு கோல் எடுத்தாருன்னு கதை நீ அவரோட.
பிரான்ஸ் அக்கா அக்கா இவர் Agency.
அதான் நான் சொல்லியிருந்தேன் தம்பின்னு சொல்லி இவர்
ஓ ஓ தம்பி இவரா இவரா?
ஆ
இவர்
ஓகே, என்ன படிச்சுட்டு இருக்கிறீங்க?
நான் ஏஎல் முடிச்சு யூனிவர்சிட்டி எல்லாம் வேலை பெறாங்க இல்லை.
ஓ ஓகே.
அப்போ
ஐயோ, இங்கே நீங்கள் ஒன்றும் செய்யலாது, இங்கே இருந்து நீங்கள் ஒன்றும் செய்யலாது. நாங்கள் ஓ
என்னண்டா அக்காவுக்கு வெட்டிங் ஆகணும்.
ம்
அக்கா அந்த அக்காட்ட இருக்கிற காசைத்தான் அப்படியே எனக்கு தாரா.
ஆ எனக்கு நீங்கள் 1.5 கோடி தந்தா சரி.
உங்களுக்கு எவ்வளோ கட்டணும்?
யோசிக்க, அதெல்லாம் முதல்ல தந்தா தான் எனக்கு தெரியும் தானே இப்போ பிரச்சனை எல்லாம்.
முதலே தரணும்.
காசை பத்தி நீ கவலைப்படாத.
இல்லை அக்காவுக்கு வெட்டிங்
நீங்கள் இல்லை இல்லை, அது வெட்டிங் நீங்கள் யோசிக்க, நீங்கள் போயிட்டு ஆ ஓகே, அக்காவுக்கு வெட்டிங் யோசிச்ச இந்த காசு தான் நீங்கள் தாரீங்க.
இல்லை, அவன் அந்த அந்த காசை தான் எனக்கு தாரா. அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லை, அக்கா நானும் தான்.
ஆ
நான் அக்காவை விட்டு தனியாக போகிறேன்.
இல்லை இல்லை, ஓ
அப்போ போகிறதுல ஒரு சிக்கலும் இல்லையா?
ஒரு சிக்கலும் இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை. நாங்கள் உங்களை கொண்டு போய் விசிட் விசாவில் கொண்டு போய் ரஷ்யாவில்
ஓ ரஷ்யாவிலையா?
இல்லை இல்லை இல்லை, விசிட் விசாவில் முதல் போய் நாங்கள் ரஷ்யாவில் இருந்து நாங்கள் பிரான்ஸுக்கு போக போகிறோம்.
பிரான்ஸ் தானே சொன்னேன். ஓ ரஷ்யாவில இருந்தான் பிரான்ஸ்.
அவன் பயப்படுறாங்க
ரஷ்யாவில் இருந்தா இல்லை இல்லை, ரொம்ப ஒரு பயமும் தேவையில்லை.
ஆ இல்லை, என்னடா ஃப்ரெண்ட்ஸ்கள் இல்லாமன்னா கனடா அப்படி இப்படி தான் போகிறாங்க, லண்டன்.
இல்லை இல்லை, என்ன ஒவ்வொரு தரம் வந்து ஒவ்வொரு ரூட்டால போகிறது.
ஓ
நீங்கள் அவை வேண்டிய கதையே கேட்க, எனக்கு என்ன நம்புறீங்களோ என்ன நம்பி வாங்கோ.
ஓ
நாங்கள் முதல் விசிட் விசாவில் ரஷ்யாவில் இறங்குவோம். ரஷ்யாவில் இருந்து அங்கால நாங்கள் பிரான்ஸுக்கு போவோம். பிரான்ஸுக்கு போய் நீங்கள் அடுத்த நாளே உங்களுக்கு வேலை. நீங்கள் இப்போ எனக்கு தந்த அது ஃபுட் சிட்டி ஒன்றில் வேலை, நானே எல்லாம் எடுத்துடலாம், அது பிரச்சனை இல்லை.
என்ன வேலை என்ன?
நீங்கள் போயிட்டு அக்காவுக்கு வேடிங்க என்ன நீங்கள் ஒரு ஒரு
இல்லை அக்காவுக்கு வெட்டிங் செய்து கொடுக்கணும்ண்ணா.
அது ஓகே. நீங்கள் போயிட்டு ஒரு ஒரு 3 மாசத்துலேயே நீங்கள் எனக்கு இந்த காசை உழைச்சி எடுத்துருவீங்க. அதுக்கு மேலே உழைச்சி எடுத்துருவீங்க.
நான் அக்காவை போய் இந்த கூப்பிடலாமா?
ஓ அதுக்கப்புறம் நீங்கள் கூப்பிடலாம். நீங்கள் உங்களுக்கு அங்கே எல்லாம் காட்டெல்லாம் கிடைச்சி செட்டில் ஆகிட்டா அப்புறம் நீங்கள் அக்காவை கூப்பிடலாம்.
ஆ போன உடனே அங்கே வேலை கிடைச்சிரும்.
ஓ போய் அடுத்த நாளே வேலை உங்களுக்கு பிரான்ஸ்.
ஓ
சொன்னேன் நான் சொன்ன முதல்
ஆனால் நீங்க யோசிங்க, ஒன்றும் யோசிக்காங்க.
எப்படி நிறைய பேர் போயிருக்கிறாங்களா?
நிறைய பேர் போயிருக்கிறாங்க, நிறைய பேர் போயிருக்காங்க. நான் எத்தனை பேர் அனுப்பியிருக்கிறேன், நீங்க ஒன்றும் யோசிக்காங்க.
ஆ, எப்போ வலிக்கிறா ஐயா?
நாங்கள் வந்து
காசு எப்போ தரணும்?
காசு நீங்கள் இன்றைக்கே போட்டாலும் பிரச்சனை இல்லை.
எவ்வளவு நான் காசு அன்னைக்கு போட்டு விடுறேன், நீங்க எவ்வளவு கெடியில அனுப்பிடுமோ அவ்வளவு கெடியில அனுப்பு.
ஓ, அது பிரச்சனை இல்லை. அப்படி வாரக்கிழமையே நாங்கள் வலிக்கிடுவோம். வாரக்கிழமை நீங்கள் இல்லை, நாங்கள் இங்கேருந்து உடனே ரஷ்யாவுக்கு போயிடுவோம்.
வலிக்கிட்டு எவ்வளோ நாளை ஆளு என்ன போய் அங்கே
இங்கே வரணுன்னே நாங்கள் ரஷ்யாவில் இறங்கிடுவோம்.
ரஷ்யாவில இருந்து
ரஷ்யாவில இருந்து அப்படி ஒரு நாள் மேக்சிமம் ஒரு நாள் நிற்க வேண்டியிருக்கும். அடுத்த நாள் அங்கால நாங்கள் போயிடலாம், பிரான்ஸுக்கு போயிடலாம்.
பிரான்ஸுக்கு போயிடலாம்.
அதை பற்றி ஒன்றும் யோசிக்காங்க. நீங்கள் காசு என்ன போடுங்க.
மற்ற அக்கா தனிய அக்காவை நாங்கள் கூப்பிட்டோம் அங்கே போயிருந்து.
இல்லை இல்லை, ஓ அது ஒற்று பிரச்சனை இல்லை. நீங்கள் எல்லாம் எல்லாம் நீட்டாக நீங்கள் ஒன்றும் யோசிக்காங்க. சரி, என்ன நம்புறீங்க இல்லை, ஒன்றும் யோசிக்காங்க.
ஓ
வாரக்கிழமை இப்போ இல்லை நான் ஃபோன் பண்ணுவேன், நீங்கள் ரெடியாக இருங்க எல்லாம்.
சரி. அக்கா
ஹலோ,
அக்கா
ஓ சொல்லு.
அக்கா,
ஏன் ஒரு மாதிரி கதைக்கிறா?
நான் ரஷ்யாவில் நிற்கிறேன்னாக்கா.
சரி.
வந்து 2 கிழமை ஆச்சாக்கா. வேற இடத்த மாத்துறாங்க இல்லையாக்கா?
இல்லப்பா, இப்பதானே ரஷ்யால விட்டுருக்காங்க. அந்த அண்ணன் சொன்னவர் தானே பிரான்ஸுக்கு எடுத்துருவேன்னு சொல்லி.
இல்லை, இந்த ஆமி எல்லாம் ஃபுல்லாக நிற்கிறாங்களாக்கா?
இல்ல விலங்கு இல்ல.
ஆமி ஃபுல்லாக நிற்கிறாங்க.
ஆ
அவர் சொன்னவர் தானே ஒரு நாளில் மாத்திரண்டு.
ஓமா போவ. நீ நிற்கும் போதானே ஒரு கதைச்சு வேறு ஒரு கிழமையில மாத்திரண்டு.
ஓ அக்கா, இப்போ 2 கிழமை ஆச்சாக்கா. ஒருக்கா சொல்லுங்க அக்கா. இப்போ அப்படியே ஒரு பயமாக இருக்காக்கா எனக்கு.
நீ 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 பயப்படாத பயப்படாத, நான் கதைக்கிறேன் அவருக்கு ஃபோன் பண்ணி.
அவர் சொன்னவர் தானே பிரான்ஸில் கொண்டு இறக்கி விடுறேன்டு.
ஓம் ஓம்,
இங்கே எனக்கு மொழியும் தெரியல, ஒன்றும் தெரியலையாக்கா. ப்ளீஸ் அக்கா, ஒருக்கா சொல்லி விடுறீங்களா அக்கா? ஒருக்கா
நீ நீ பயப்படாத, நான் எடுக்கிறேன் அவருக்கு கால். ஒரு நிமிஷம் இரு, நான் அவருக்கு எடுத்துட்டு உனக்கு எடுக்கிறேன்.
அவருக்கு கதையங்க அக்கா ஒருக்கா.
அண்ணா, நான் வந்து அப்பண்ட அக்கா கதைக்கிறேன்.
அப்பனண்டு.
இப்போ நீங்க அனுப்பினீங்களே கிட்டத்தட்ட பிரான்ஸ்.
ஓ sorry sorry sorry, okay okay. சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
என்னண்ணா தம்பி அங்க இராணுவ மக்கள் பிடிச்சு வச்சிருக்கணுமா?
இல்லை இல்லை, அச்சோ அவைய பிடிச்சி வச்சிருக்கையில அவை வந்து அந்த போர்டரை கடற்கேக்க வந்து இப்போ என்ன ஒரு பாதுகாப்பு இருக்குன்னு தானே, அந்த நாட்டுக்குன்னு ஒரு பாதுகாப்பு இருக்குன்னு தானே. அப்போ அவையல் வந்து இந்த விசாரணைக்காக வச்சிருக்கணும். ஒன்றும் பயப்படாங்க, நான் இருக்கிறேன் உங்களுக்கு.
என்னண்ணா நீங்க இப்படி சொல்றீங்க? அவன் அங்க பயந்து கொண்டிருக்கிறான்.
இல்லை அச்சோ அப்படி இல்லை அப்படி இல்லை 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 இல்லை.
அண்ணா, அவன் வந்து தாய் தகப்பன் இல்லாத பிள்ளை அண்ணா, இப்படி பண்ணாதீங்க.
ஓ அச்சோ இல்லை, எனக்கு தெரியும், இல்லை எனக்கு தெரியும்.
அவனை விட்டா எனக்கு வேற யாரும் இல்லை.
நீங்கள் ஒன்றும் யோசிக்காங்க, நான் எல்லாம் அவங்க கதைச்சிருக்குதா, ஒரு பிரச்சனையும் இல்லை. அவை வந்து அந்த பாதுகாப்புக்காக சின்ன விசாரணைகள் அதுகளுக்காக கூட்டிக்கணும்.
நீங்க அனுப்பும் போது என்னண்ணா சொன்ன? நீங்கள் ஒரு கிழமையால அனுப்புறேன்னு சொன்ன நீங்க.
இல்லை அது சொல்றது தான். இப்போ சில நேரம் தெரியும் தானே நிலைமைகள் எப்படி எப்படி. அப்புறம் கொஞ்சம் அங்கே சண்டை நடக்குதல்லோ, அப்போ கொஞ்சம் பிரச்சனை.
அண்ணா அவன் அழுகுறான் அண்ணா அங்க எனக்கு காசு கூட வேணாம் அண்ணா, என் தம்பியை மட்டும் நீங்க கொண்டு வந்து தந்துருங்க
சரி நீங்கள் ஒன்றும் யோசிக்காங்க. இன்றைக்கு மட்டும் வெயிட் பண்ணுங்க பார்ப்போம். நான் நாளைக்கு இருக்கும் கதைச்சு போட்டு இருக்க சொல்கிறேன். நானும் கதைச்சு கொண்டு தான் இருக்கிறேன். நீங்கள் நிற்காங்க, நான் சும்மா இருக்கிறேன்னு நிற்காங்க. அங்கே சண்டைகள் நடக்குது, அங்கே அவங்களும் பாதுகாப்புக்காக அவங்களோட தங்களோட இதுகளை செய்வாங்கல்ல. நீங்கள் ஒன்றும் யோசிக்காங்க.
அண்ணா. அண்ணா உங்களுக்கு நிறைய ஆட்கள் அனுப்புற மாதிரி இல்லைண்ணா, எனக்குண்டு இருக்கிறது அவன் மட்டும் தான் அண்ணா.
ஐயோ ஐயோ இல்லை இல்லை இல்லை, எனக்கு எல்லாம் விளங்குது, எனக்கு எல்லாம் விளங்குது.
ப்ளீஸ் நீங்க நாட்டையே கொண்டு வந்து தாங்கண்ணா அவனை.
நீங்கள் சொல்கிற எல்லாம் விளங்குது. நான் எத்தனை பேரை அனுப்பினால் இது ஒன்று இதை இதன்ட்டு நான் உங்களுக்கு எல்லாம் எல்லாம் இதண்டு தான். நீங்கள் ஒன்றும் யோசிக்காங்க சரியா? நான் இப்போ கதைச்சு போட்டு உங்களுக்கு எடுக்கிறேன்னு இருக்கா என்னென்று இருக்காளா?
வேணா.
சரி அண்ணா.
அக்கா
ஹலோ.
அக்கா அக்கா கதைச்சிறீங்களா அக்கா ஏஜென்சியோட?
ஓம் சொல்லு. நான் கதைக்கிறேன். அப்ப அவர் என்ன சொல்றேன்னு சொன்னா, அப்படிதான் நான் வந்து இராணுவத்துல தான் கொண்டு போய் விடுவேன் என்ற கதை அவர் சொல்றேன். எனக்கும் சரியா விளப்பம் தெரியல. அந்த மனுஷன் சொல்றதை நம்பத்தானே வேணும். அவரை நம்பிதான் நீ காசு எல்லாம் கொடுத்த நான்.
அக்கா காசெல்லாம் கொடுத்தாச்சுக்கா, பயமா இருக்காக்கா இங்கே நிற்க.
நீ பயப்படாத, நான் இருக்கேன் உனக்கு.
அக்கா மூன்று கிழமை ஆச்சாக்கா, ஏதாவது செய்யக்கா ப்ளீஸ் அக்கா.
சரி சரி, நீ கவலைப்படாத, நான் எடுக்கிறேன் அவருக்கு. நீ பயப்படாத, ஒன்றும் நடக்காது.
ஹலோ
ஹலோ.
அக்கா, அக்காச்சி
ஓம்,
எப்படி இருக்கிறாய்
நீ எப்படி இருக்கு?
அக்கா? நான் என்ன மாட்டு படுத்தம் போல இருக்காக்கா எல்லாம். அக்கா நீ நல்லா இருக்கணுன்றதுக்காக தானக்கா நான் இங்கே வந்தேனா. எல்லா காசும் நாசமா போட்டு போல இருக்காக்கா.
காசு இல்ல தம்பி, நீ வரணுமல்லோ.
அக்கா நான் யோசிக்காத, நான் ஒரு வருஷத்துக்குள்ள வேற பாப்பனாக்கா. இதக்கா நான் போடுற மெசேஜக்கா ஒரு எந்த ஃபோனும் பறிச்சு வச்சுட்டாங்களாக்கா. இது ஒரு அன்னைட்டு தான் பறிச்சு நான் ஃபோன் மெசேஜ் பண்ணுறேனாக்கா. இதுக்கு கால் பண்ணாத, யோசிக்காதாக்கா, நான் அப்படியாவது வந்துடுவேன் சரியாக்கா. நீ ஒன்றும் யோசிக்காத. ஹலோ அக்கா, ஹலோ ஹலோ
ஹலோ ஹலோ
ஹலோ
ஹலோ
அக்கா
ஹலோ
ஹலோ.
அக்கா அக்கா பயமா இருக்குக்கா இங்கே நிற்க, ஏதாவது செய்யக்கா.
ஓ சொல்லு. புறையா லைன்ல.
தம்பி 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 இங்கே ஒன்றும் யோசிக்காங்க, ஒன்றும் யோசிக்காங்க. உங்களை அவ வந்து உங்களை சின்ன ஒரு விசாரணைக்கு தான் உங்களை கூட்டி கொண்டு போயிருக்கிறேன்.
இல்லை அண்ணா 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 தயவு செய்து நான் அங்கே ஊருக்கே வந்துடுறேன், பயமா இருக்குண்ணா
இல்லை
அண்ணா அண்ணா, நான் சொன்னேன் தானே அவன் பயப்படுறான்னு
இங்கே.
இல்லை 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 இல்லை
சொல்லி.
அண்ணா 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 இங்கே
ஒன்றும் யோசிக்காங்க தம்பி. தம்பி முதல்ல நீங்கள் இதாக இருங்கோ. அவன் சின்ன ஒரு விசாரணைக்கு தான் உங்களை கூட்டி கொண்டு போயிருக்கணும்.
அண்ணா இங்கே
நீங்கள் அதில் சைன் எல்லாம் வச்ச நீங்கள் நானே
இதான் இங்கே எல்லாம் இது நடக்குது அண்ணா, ரெய்னிங் எல்லாம் நடக்குது அண்ணா.
இல்லை இல்லை இல்லை
ப்ளீஸ் அண்ணா, ப்ளீஸ்
தம்பி, இப்போ இப்போ
அண்ணா
அண்ணா, நான்
இப்போ
அண்ணா நீங்க,
ஊருக்கே வந்துடுறேன் அண்ணா. அண்ணா அண்ணா
என்ன இப்போ ஒரு சட்டவிரோதமாக ஒரு நாட்டுக்குள்ளே நுழைஞ்சா இப்படித்தான் அதை நீங்கள் எதிர்கொள்ளணும்.
ஐயோ அண்ணா எனக்கு அதெல்லாம் தெரியாது அண்ணா.
இல்லை
நீங்க தயவு செய்து என் தம்பியை மட்டும் கொண்டு தந்துடுங்க அண்ணா.
இல்லை ஓகே, அதெல்லாம் கொஞ்சம் அதில் சைன் வச்சு அவர் இருக்கிறார் அந்த.
அக்கா அக்கா சொல்லக்கா, அக்கா சொல்லக்கா, காசெல்லாம் வேண்டாம் அக்கா. அண்ணா அண்ணா அண்ணா
அண்ணா சத்தியமா நான் சொல்றேன், எனக்கு உங்கள்ட்ட காசை நீங்களே வச்சுக்கொள்ளுங்க அண்ணா.
இல்லை இல்லை அச்சோ, நீங்கள் ஒன்று யோசிக்காங்க.
எனக்கு என் தம்பி மட்டும் போதும்.
தயவு செய்து நான் ஊருக்கே வந்துடுறேண்ணா. அண்ணா ஹலோ அக்கா அக்கா.
ஹலோ ஹலோ ஹலோ.